இந்த கடைசி நாட்களில சம்பவிக்க வேண்டியவைகளை குறித்து இந்த வேதாகமம் அருமையா நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அருமையான தேவ ஜனங்களே, சோதோம் கொமோராவினுடைய பாவம் மிகவும் பெருகிறதுனால, மிகவும் அதனுடைய அக்கிரமம் பெருகிறதுனால, அங்க இருக்கிறதான ஜனங்களுடைய பாவம் தேவ சந்நிதியில போய் எட்டினதுனால ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு நியாய தீர்ப்பின் நாளை இந்த பூமிக்கு நான் அனுப்புவேன் என்று சொன்ன தெய்வம் நியாய தீர்ப்போடு கூட இந்த பூமிக்கு வந்ததை நம்மளால வாசிக்க முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல பதினெட்டாம் அதிகாரத்துல கடைசி பகுதியில நம்மளால இந்த காரியத்தை குறித்து வாசிக்க முடியும். இந்த கடைசி நாட்களில் சம்பவிக்க வேண்டியதான California என்கிறதான பட்டணத்துல அந்த மாகாணம் முழுவதுமாக தீயினால அக்னினால சுட்டரிக்கப்பட்டிருக்கிறத நம்ம எல்லாரும் குறித்து இந்த கடைசி நாட்களிலே நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அருமையான தேவ ஜனங்களே, பழைய ஏற்பாட்டின் காலத்துல ஏற்பட்டதான அந்த சோதோம் கொமோராவுடைய அழிவு இந்த வேதாகமத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இப்பொழுது பதிவு செய்யப்பட்டதான அந்த காரியங்கள் இப்பொழுது நேர்மையாக California பட்டணத்துல நடக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அன்பு தேவ ஜனங்களே, அந்த பட்டணத்தினுடைய பாவம், அந்த பட்டணத்தினுடைய அக்கிரமத்தின் நிமித்தமாக தேவனுடைய நியாயத்தீர்ப்பு இந்த பூமியில வெளிப்படுகிறதை நம்மளால பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில, என்னோட வாழ்க்கையில நம்ம நிச்சயமா தேவ சமூகத்தை நம்ம மனம் திரும்புவோமானால் கர்த்தர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட அழிவுகளில் இருந்து கர்த்தர் உங்களையும் என்னையும் விடுவிக்க மகிமையான ஒரு தேவனாய் இருக்கிறார். அன்பு தேவ ஜனங்களோட வாழ்க்கை ஆண்டோட சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. நீங்க நடக்கிறதான எல்லா பொல்லாத வழிகளை விட்டு, எல்லா பொல்லாத பாவமான காரியத்தை விட்டு நீங்க இந்த நாளில மனம் திரும்புவீர்களானால் கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமா என்னோட வாழ்க்கையில ஒரு நியாய தீர்ப்பின் நாளில நம்ம எல்லாரும் தப்பித்துக் கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. வசனம் சொல்லுகிறது, சங்கீதத்தின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்தில் கடைசி வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். அருமையான தேவ ஜனங்களே, கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவர சமூகத்தில் அண்டிக் கொள்ளுங்க, அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அருமையான தேவ ஜனங்களே, உங்க வாழ்க்கை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. நீங்க நடக்கிறதான பாதையிலிருந்து, நீங்க நடக்கிறதான காரியத்திலிருந்து எல்லாவற்றையும் எனக்கு ஒரு மனம் திரும்புதலை தாங்க ஆண்டவரே சொல்லி கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமா ஒரு மனம் திரும்புதலை ஆண்டவர் நமக்கு தருவார். எல்லா காரியத்தையும் விட்டு தேவ சமூகத்தில் பரிசுத்தமாக வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. God bless you. Have a nice day. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.